எல்லா இடத்துலையுமே வந்து பிஸ்னஸ் ஏன் தோல்வி ஆகுது அப்படின்னா வடமேற்கு மூலையை கொஞ்சம் நீட்டிடுவாங்கம்மா.
ஓஹோ! ம்.
வடமேற்கு மூலையை கொஞ்சம் நீட்டிட்டாங்கன்னா அங்க பிஸ்னஸ் வந்து ஸ்ட்ரக் ஆகும்.
ம்.
உதாரணத்துக்கு நான் ஒரு மன்னார்குடியில வாஸ்து பார்க்க போறேன் ஒரு பெட்ரோல் பங்குக்கு.
ம்.
வடமேற்குல கொஞ்சம் நீட்டி கட்டிட்டாருமா.
ம்.
நான் சொல்றேன், எல்லாம் சுத்தி பார்த்தா எல்லாமே பக்காவா இருக்கு, பக்கா தெருகுத்து பெட்ரோல் பங்கு எல்லாம் சூப்பரா இருக்கு.
ம். ம். ம்.
நான் பார்த்துட்டு ஒரு ப ஒரு பதினஞ்சு நிமிஷம் அம்மா சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இந்த வடமேற்கு நீண்டு இருக்கு சார், அது ஒரு பத்து கல்லை உடைங்க என்ன.
ம்.
கிளைண்ட் சும்மா சிரிச்சாரு, என்ன சார் பணமே உள்ள வர மாட்டுது சார், உடைங்க சார், வடமேற்கு நீண்டு இருக்குன்னு உடனே அந்த வடமேற்கு செங்கலை உடைக்கும் பொழுது அதற்கப்புறம் அவருக்கு வந்து ப்ரொடக்ஷன் நல்லா இருக்கு.
ம். ம்.
அவர் அதுக்கப்புறம் ஒரு வித்தின் நாங்கள் அப்புறம் சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டோமா. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பணங்கள் உள்ள வந்தது, ஃபோன் பண்ணி சொல்றாரு.
ஓகே.
அப்போ எதுக்கு சொல்றேன் அப்படின்னா வடமேற்கு நீளக்கூடாது, எல்லாமே ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்கிளா இருக்கணும்.
ம். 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 ம்.
நம்மளுடைய ப்ரொடக்ஷனுடைய இதுவை வந்து வடமேற்குல வச்சுட்டா சேல்ஸ் நல்லா இருக்கும். எம்டி ரூம் வந்து ப்ராபப்ளி தென்மேற்கு சவுத் வெஸ்ட்ல தான் இருக்கணும்.
ம்.